அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு காலையில் வாக் போனப்ப கூட வந்த நண்பர் வழக்கத்துக்கு மாறாக ரொம்ப அமைதியாக வந்தார். என்ன சார் அப்படின்னு கேட்டேன். என்னுடைய டாக்டர் உங்களுக்கு தெரியும் சார், ஒரு பெரிய கார் ஷோரூமில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிச்சு. நேற்று திடீர்னு வந்து என்னை வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கு ஒன்றுமே புரியலை, பாப்பா அப்படியே சுருண்டு படுத்துக்கிட்டு கிடக்கு அப்படின்னு சொன்னார். வாக்கிங் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போய் ஒரு கப் காஃபி சாப்பிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டேன். என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், எங்கள் நான் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கேன், கார்ஸ் நிறைய விற்று கொடுத்துருக்கேன், அதனால் எனக்கு ஒரு சின்ன அப்ரைசல் கேட்டேன். அதுக்கு அந்த ப்ரொப்ரைட்டர், அதான் டீலர், ஒரே வார்த்தையில், நீ போனால் எனக்கு உனக்கு பின்னால் அஞ்சு பேர் நிற்கிறாங்கம்மா, உனக்கு கொடுக்குற சம்பளத்தில் ஐயாயிரரூவா குறைச்சி கொடுத்தாலும் வாங்கிக்கிறதுக்கு அஞ்சு பேர் நிற்கிறாங்க, அதனால் இந்த மாதிரி நீ அப்ரைசல் அது இதுன்னு கேட்கக்கூடாது, நாங்களாக பார்த்து கொடுக்கணும், அதனால் உன்னுடைய சர்வீஸ் எங்களுக்கு தேவையில்லைன்னு அனுப்பிட்டாங்க சார்னுச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்ச்சு. நான் அந்த பொண்ணுக்கு, அம்மா நீ ஜெஃப்ரி கேட்சன்பர்க் பற்றி கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு. அது யார் சார் அப்படின்ச்சு. அம்மா அவர் வந்து ஹாலிவுட்டில் இந்த டிஸ்னி ஃபிலிம்ஸ் இருக்குல்ல, அனிமேஷன் கார்ட்டூன் பிக்சர்ஸ், அது உருவாக்குற டிவிஷனில் ஒரு பெரிய பொசிஷனில் இருந்தார். அவரை பொறுத்த வரைக்கும் சேலஞ்சிங்காக தன்னுடைய வேலையை எடுத்து செய்யக்கூடிய ஆள். இப்போ இந்த ரெண்டு ஃபேமஸ் கார்ட்டூன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, Little Mermaid and Lion King அப்படின்னு. ஆக்சுவலாக இது ரெண்டும் உருவாக்கும் போது ஒரு டீமே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க, இதை எடுத்து செய்ய முடியாது அப்படின்னு. இவர் அதை சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு animation movies, Little Mermaid, Lion King ரெண்டுத்தையும் உருவாக்கி எக்ஸலண்ட்டாக சக்ஸஸ் பண்ணி கொடுத்தாரு. இதை உருவாக்குறதுக்காக அவர் ஆல்மோஸ்ட் வீட்டுக்கே போகல, ஸ்டுடியோவிலே கிடந்தார். தனக்கு வேற எந்த உலகமும் கிடையாது, டிஸ்னி தான் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு செஞ்சார். இது ரெண்டு ஃபில்மும் பயங்கர சக்ஸஸ், உங்களுக்கெல்லாம் தெரியும். முடித்த உடனே இவர் ஜெஃப்ரி என்ன கேட்டார், எனக்குரிய ஒரு சீட்டு கொடுங்க, நான் அனிமேஷன்லேயே இருக்கேன், இப்போ என்னால் உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடச்சிருக்கு, அதனால் எனக்கு ஒரு நிரந்தரமான வேலை, ஒரு ரூம், ஒரு டேபிள் சேர் கொடுங்கன்னார். ஒரே நாளில் டிஸ்னி உங்கள் சர்வீஸ் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு வெளியே அனுப்பிட்டாங்க.
இவர் அவங்கள எதிர்த்து கேட்டாராம், எனக்குன்னு ஒரு பொசிஷன் கொடுங்கன்னு. வெளியே அனுப்பிட்டாங்க. இவர் அன்னைக்கு வந்து காரில் குமுறி குமுறி அழறார். என்ன பண்ணுறதுன்னே தெரியல, எல்லா ரோடும் க்ளோஸ்ட். ஹாலிவுட் தவிர வேறு எதுவும் தெரியாதவருக்கு டிஸ்னி கம்பெனியை தவிர வேறு எதுவும் தெரியாது. அப்படியே உடஞ்சி போய் மனுஷன் கிடக்கிறார். அப்போ அவருடைய நண்பர்கள் ரெண்டு பேர் வராங்க. ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? இன்னொரு நண்பர் கெஃபன். இவங்க ரெண்டு பேரும், டேவிட் கெஃபன், இவங்க ரெண்டு பேரும் வந்து, ஏன்டா இப்படி உடஞ்சி போய் கிடக்குற, உங்ககிட்ட திறமை இருக்குது, அனிமேஷன் உருவாக்குற பெரிய திறமை இருக்குது. இப்போது ஹாலிவுட்டில் வேறு யார் வேலை கொடுப்பாங்க அப்படின்னு புலம்புற, நாமே ஏன் நம்ம கம்பெனியை உருவாக்கக்கூடாது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் இவரை என்கரேஜ் பண்ணாங்க. அதனால் தோன்றியது தான் ட்ரீம் ஒர்க்ஸ். ட்ரீம் ஒர்க்ஸ் ஆரம்பிக்கும் போது இவங்ககிட்ட பணம் கிடையாது, நண்பர்கள் உதவி தான். அவங்கக்கிட்ட இருந்தது ஒரே ஒரு இது, ரிஸ்க் எடுக்கிற திறமை, தைரியம், கான்ஃபிடென்ஸ், இது மூணு தான். இது ஒன்றும் மந்திரத்தில் மாங்காய் காய்க்கலைங்க, கடுமையாக உழைச்சாங்க. ஆனால் இவங்களுடைய முதல் படைப்பு Road to El Dorado utter flop. இவங்களுக்கு சொல்லவே முடியல என்ன செய்யறதுன்னு. அப்படி இருந்தும் கடுமையாக உழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்போ தான் இவங்களுக்கு கிடைச்ச ஒரு ஐடியா ஷ்ரெக். நீங்கள் அந்த பச்சை கலரில் ஒரு பூதம் பார்த்துருப்பீங்க, ஷ்ரெக்கு. அது கூட ஒரு வளவளன்னு பேசுகிற ஒரு கழுதை. இது ரெண்டு கேரக்டரை வச்சு உருவாக்குறாங்க ஷ்ரெக். இவங்க அதை உருவாக்கும் போது எல்லாரும் டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க, இது ஹிட் ஆகாது அப்படின்னு. ஆனால் உருவாக்கி இவங்க வெளியே விட்டாங்க. கிராண்ட் சக்ஸஸ், ஆஸ்கர் அவார்டு கிடைச்சது. இப்போது ஜெஃப்ரி தன்னுடைய நிலையை உயர்த்தி கொண்டு விட்டார் தன்னுடைய உழைப்பால். அதனால் அந்த பொண்ணுக்கு சொல்லிட்டு வந்தேன், அம்மா தைரியமாக இருறா, இது ஒரு கார் கம்பெனி, உங்ககிட்ட கார் விற்கிற திறமை இருக்குது, அடுத்த ஒரு கார் கம்பெனிக்கு அப்ளை பண்ணு, கோயம்புத்தூரில் இல்லைன்னா பொள்ளாச்சிக்கு அப்ளை பண்ணு, தைரியமாக போ, உன்னால் வாழ்க்கையின் உயரத்துக்கு போக முடியும், உங்ககிட்ட திறமை இருக்குது அப்படின்னு சொன்னேன். தைரியமாக பாப்பா எழுந்து உக்காந்துட்டேன். இதானே சார் வாழ்க்கை. தன்னம்பிக்கை இருந்தால் போதும், இமயமலையே புரட்டி போடலாம் சார். வாழ்க வளமுடன்.